நாடு மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்கு தெரிகிறதா? மாவட்டங்கள் தோறும் நீங்கள் தயவு செய்து கணக்கெடுங்கள். ஒரு மாவட்டத்தில் தினந்தோறும் ஐந்து பேராவது விபத்திலும் டாஸ்மார்க்கால் தன்னுடைய போதையினால் ஈரல் கட்டும் மருத்துவமனையிலும் இறந்து கொண்டிருக்கிற நிலை தொடர்கிறது. அதுக்கு மாவட்டத்துக்கு ஐந்து பேராவது இருந்து கொண்டே இருக்கிறார்கள், இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாவட்டத்துக்கு ஐந்து பேர் இருந்தால் தமிழ்நாட்டில் தினந்தோறும் எத்தனை பேர்கள் மாளுகிறார்கள்? எனக்கறிய நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், கண்ணீர் வடிக்கிறேன். வாழ வேண்டிய வயதில் நாற்பது, நாற்பத்தைந்து, முப்பத்தைந்து வயதுக்குள்ளான நிறைய அன்பர்கள் இப்பொழுது சமீப காலமாக மரணம். மரணித்த வீட்டுக்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, குடித்து குடித்து உடம்பை கெடுத்து விட்டான், குடித்து குடித்து உடம்பை கெடுத்து விட்டான் என்று கண்ணீர் வடிக்கிறார்கள். அப்போ இந்த போதையான பாதை ஒரு மனிதனை அழிக்கிறதே, தயவு செய்து அதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டாமா? மக்களை நல்வழிப்படுத்துவதற்கும் மக்களை வாழ வைப்பதற்கும் தானே அரசாங்கம். ஒரு அரசாங்கமே இந்த போதையான பாதையிலே போய்கொண்டிருந்தால் மக்கள் என்ன ஆவார்கள்? ஆட்சியாளர்களே, இவர்களை நல்லாட்சி செய்வது என்பது நல்லபடியாக வாழ வைப்பதுதானே ஆட்சியாளர்களின் கடமை. இன்று அதற்குள்ளா கிடக்கிறது நம்முடைய தமிழகம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வாழ வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசுல பிள்ளைங்கெல்லாம் மரணித்துக் கொண்டு, அன்னைக்கு இரண்டு பேர் இருசக்கர வாகனத்திலே பயணிக்கிறார்கள். ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலே மாண்டு கிடக்கிறார்கள். இப்பதானடா போனான்னு நல்ல பயல தண்ணியை போட்டு விழுந்து கிடக்கான் ஐயா அன்னு போறாங்க, சத்தம் போட்டு போறாங்க. ஒருவர் சொல்லுகிறார், முன்னாலாம் நாங்க தண்ணி அடிச்சா நிறைய சாப்பிடணும் போல தோணும் ஐயா, ஆனா இப்போ அது அந்த போதை குறைய குறைய குடிக்கணும் போலதான் ஆசை வருதே தவிர சாப்பிடணுங்கிற எண்ணமே வரல ஐயாங்க. ஒரு போதையான பாதையிலே மக்களை அனைவரையும் திணறடிப்பதுதான் நம்முடைய அரசாங்கத்தின் வேலையா? அதை மாற்ற மாட்டீர்களா? எங்கோ ஒரு கடை இருக்கட்டும், இல்லை என்று சொல்லவில்லை. மாவட்டத்துக்கு ஒரு மூணு கடை தேடி போறோம் போறேன். இன்னைக்கு அப்படி இல்லையே, பெண்கையோட பெண்களும் வாங்கக்கூடிய நிலை, பின்பக்கமா போய் எனக்கு ஒண்ணு கொடு ஆனா பெண்கள் வாங்குறார்கள். பள்ளிக்கூடத்துக்கு போற பசங்க பாக்கெட்ல வாங்கி போட்டு போறான், பேக்ல வாங்கி போட்டு போறான். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம், என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கும் போதெல்லாம் கண்ணீர் வருகிறது. உங்களுக்கு அதை தெரியவில்லை ஆட்சியாளர்களே?
இது மக்களை சரிவரப்படுத்தாதே. புத்தியினால் கெட்டவரே பிழைக்க மதி தேடுங்கப்பா என்று வைகுண்ட பகவான் சொல்கிறார். புத்தியினால் கெட்டு போனா பிழைக்க மதி தேடுங்கன்னா மக்கள் எங்கே போகிறது? சாயங்காலம் கடை கிட்ட போயிருக்கான், பகல ஆனா காலையிலே கடை திறந்ததுன்னு வேலைக்கு போறவன் கடை அதை பன்னிரெண்டு மணிக்கு ஆக்கினாலும் அந்த நேரத்திலும் கூட்டமாக தான் வந்திருக்கிறான். ஆக அரசு செய்ய வேண்டியது சட்டத்தை கைது மக்களை பாதுகாக்கணும். தவறான பாதையில் போகக்கூடாது, மக்கள் தவறை செய்யக்கூடாது. திருடப்படாது குற்றம், கொலை செய்யப்படாது குற்றம். அப்ப அதற்கெல்லாம் காவல்துறை. அதுபோல போதையான பாதையில் போகக்கூடாது என்ற ஒரு இருக்கிற சட்டத்தை வையுங்கள். அதுதானே ஒரு நல்ல ஆட்சியாளனுக்கு அழகு. அதை செய்ய வேண்டாமா? டாஸ்மாக்கை மூடுங்க ஐயா, டாஸ்மாக்கை மூடுங்க. எத்தனை பெண்கள் கணவனை இழந்து தாலி இழந்து துடிக்கிறார்கள். எத்தனை பெண்கள் தாய்மார்கள் குழந்தை இழந்து தவிக்கிறார்கள். வாழ வேண்டிய வயதிலே வாலிய பிள்ளைகள் சாலைகளிலும் பள்ளத்தாக்கிலும் விழுந்து விழுந்து கிடக்கிறார்களே, அந்த இழிநிலை. தயவு செய்து அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? இலவசங்களை அறுத்து எறியுங்கள். இலவசங்கள் வேண்டாம், எளிமையான நிலையை கொடுங்கள். இலவசங்கள் வேண்டாம். இலவச பேருந்தோ இலவசமா ரேஷ அரிசியோ அதுகளை கொடுப்பதை விட வேலையை கொடுங்கள். நல்ல இலவச கல்வியை கொடுங்கள். இலவசமாக மருத்துவத்தை கொடுங்கள். இந்த கேவலமான போதையை மாற்றுங்கள். காரணம், மனிதன் சிந்திக்க சக்தியை இழக்கிறான். சிந்திக்க சக்தி இழக்கின்ற பொழுது அவன் எதை செய்கிறான் என்பது அவனுக்கே தெரியாத ஒரு இழிநிலை உருவாகிறது நண்பர்களே. அதனால் இன்றைய நாட்டிலே தமிழகத்திலே பார்க்கின்ற பொழுது எத்தனையோ வீடுகளிலே ஒருவனாவது குடித்துக் கொண்டுதான் இருக்கிறான். ஒரு குடும்பத்துக்கு ஒருவனாவது அந்த டாஸ்மார்க்கில் விழுந்து கிடக்கிறான். அந்த நிலையை மாற்றி மக்களை அற்புதமாக வாழ வைக்க வேண்டியது ஒரு நல்ல அரசாங்கத்தின் கடமை. ஆகவே தமிழக ஆட்சியாளர்களிடம் நான் கேட்பதெல்லாம், நம் மக்கள், நம் தமிழ் மக்கள், நம் தமிழக மக்கள் அன்போடும் அறிவோடும் தெளிந்த ஞானத்தோடும் வீரத்தோடும் இந்த இந்தியாவை திரும்பி பார்க்கிற அளவுக்கு உத்வேகத்தோடும் வாழ வேண்டும் என்றால் இந்த போதையான பாதையை அறவே அழித்துவிட்டு மக்களை அறிவு பாதையில் கொண்டு செல்லக்கூடிய நல்ல திட்டங்களை தாருங்கள். டாஸ்மார்க்கை இழுத்து மூடுங்கள் என்று கேட்கிறேன்.